ஹலோ காய்ஸ், நான் உங்கள் ஹேமா. இன்னைக்கு உங்களை பார்க்கலாம்.
வாங்க விடுகதை பார்க்கலாம். கற்கண்டு கன்னிக்கு கண்ணாடி சீலை உடுத்தி காசுக்கே விற்கின்றார்.
சாக்லேட்.
ம் சாக்லேட். சாக்லேட்டில் கவரை சுற்றி கட்டி கொடுத்தா எப்போ வேணால் வாங்கி சாப்பிட்லாம். ஒரு ரூபா சாக்லேட்டு, ரெண்டு ரூபா, மூணு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா எல்லாத்துக்கும் இருக்குது.
ஆ ஆகட்டும் ஆகட்டும்.
ம் மேக்ஸிமம் எவ்வளோ இருக்குது தெரியுமா? எவ்வளோ ரேட்டில் இருக்குது தெரியுமா? சாக்லேட்டு எக்கச்சக்க விலையில இருக்குது. இந்த பூ இந்த பூவை தலையில் வச்சுக்க மாட்டாங்க.
தௌசண்ட் டூ தௌசண்ட்.
ம் முழத்தால் அளக்க முடியாது. அது என்ன பூ? பாட்டுலாம் இருக்குது இல்லை.
அது என்ன?
என்ன பூ?
குங்குமப்பூ.
ம் குங்குமப்பூ தான் அது.
அதோட பேரே எனக்கு மறந்து போச்சு.
குங்குமப்பூவே கொஞ்சம் புறாவே அப்படின்னு வரும் சந்திரபாபு பாட்டு தெரியுமா? மேலே இருப்பவன் கருப்பு, கீழே இருப்பவன் வெள்ளை. நாங்கள் யார்?
தலைமுடி, கால்,
ம் மேலே இருக்கிற தலை கருப்பு, பா காலுக்கு கீழே இருக்கிற பாதம் வெள்ளை. வெள்ளையும் கருப்பும் தான் அது, கருப்பும் வெள்ளையும். இரண்டு எழுத்து கொண்ட உயிரிடத்திலே தோன்றி பலவாறா பிரிகிறோம். நாங்கள் யாரு?
பசு, பால்,
ரெண்டு எழுத்து கொண்ட உயிரினம் பசு. பசுக்கிட்டேருந்து கிடைக்கிற பால். பால்லேருந்து துளி புளியை சேர்த்து ஆறின உடனே துளி புளியை சேர்த்தா தயிர் வந்துடும்.
தயிர்,
தயிர்லேருந்து தண்ணி விட்டால் மோர் ஆகிடும். தயிரில் பாலில் இருக்கிற ஏடும் தயிர் ஒரு துளியும் விட்டு டெய்லி ஏடை சேர்த்து சேர்த்து கலந்தோன்னா என்ன கிடைக்கும்?
என் வெண்ணெய்.
ம் வெண்ணெய் கிடைக்கும். வெண்ணெய் பாட்டிலில் வச்சு பண்ணுவா தெரியுமா பாட்டி? பாட்டிலில் வச்சு பண்ணுவா.
ஆ
கண்ணாடி பாட்டிலில் கொட்டிட்டு, இல்லை பிளாஸ்டிக் பாட்டில், அதில் மிக்சியில் பண்ணலாம், வெண்ணெய் எடுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து கிருஷ்ணா ஸ்ரீகிருஷ்ணாவில் ஒரு கொம்பு வச்சு பானையில் வச்சு எடுப்பாள். நிறைய தண்ணியை கொட்டி அந்த ஏடை கொட்டி எடுக்கும்போது வெண்ணெய் தனியாக மேலே மிதந்து வரும். கீழே மோர். தயிர் சூடு, மோர் குளிர்ச்சி தெரியுமா உனக்கு? வெண்ணெயை காய்ச்சினா நெய் கிடச்சிடும். இது எல்லாமே உடம்புக்கும் நல்லது. வெண்ணெயை முகத்துக்கு கூட பூசிக்கலாம். ஒரு வீட்டுக்கு ரெண்டு உத்திரம், அது என்ன?
மூக்கு.
மூக்கு. மூக்குக்கு ரெண்டு வழி இருக்குல்ல. மூச்சு விடுறோம், சுவாசிச்சுக்கிறோம். காற்றை உள்ளே விடுறோம், வெளில இழுக்கிறோம். இல்லை வெளில விடுறோம், உள்ளே இழுத்துக்கிறோம். சரியா? ம் கிளிமூக்கு கன்னி அவள் வை அவள் வயிற்றில் வளர்வதோ கிட்டுவதோ பெருங்குழந்தை.
மாங்காய்,
மாங்காய், மாம்பழந்தான் அது. மாம்பழ மாம்பழத்தில் வர்ற கொட்டை தான் பெருங்குழந்தை. ஒற்றை காலில் நின்றபடி உணவை எதிர்நோக்குவான். அவன் யார்? ஒத்த காலில் நின்றுட்டு சாப்பாட்டுக்காக காத்துட்டு இருப்பான்.
கொக்கு,
ஆ கொக்கு மீன் வருகைக்காக காத்துன்னு இருக்கும். மீன் மேலே வந்து எழுந்து உள்ளே போச்சுன்னா டக்குன்னு பிடிச்சி லபக்குன்னு போட்டுரும். ஆடி கவர்கிறவளுக்கு பாட வராது. அவன் யார்? அவன் அவள் ரெண்டுமே இருக்கு. யாரும்மா அது?
மயில்.
வரான்னாக்க ஆ மயில். மயில் எல்லா கலர்லேயும் இருக்குது, பார்த்துருக்கியா? அப்படியே கண்ணை பறிக்கும்.
ரெட்டு பார்த்துருக்கேன், எல்லோ ஆரஞ்சு பார்த்துருக்கேன்,
எல்லா கலர்லேயும் பிங்க்கில் கூட இருக்கு.
ரெட்டு பார்த்துருக்கேன், ப்ளூ பார்த்துருக்கேன், க்ரீன் பார்த்துருக்கேன், லைட் க்ரீன் பார்த்துருக்கேன், டார்க் எல்லா கலருமே பார்த்துருக்கேன்.
ம் ம் ஆ நானும் பிளாக் பார்த்ததில்ல.
பிளாக் தவிர.
க கருப்பு சட்டைக்காரன் சட்டையை கழட்டினால் வெள்ளைக்காரன், அவன் யார்? ம் கருப்பு சட்டை போட்டிருப்பான், சட்டையை கழட்டினா வெள்ளையாயிடுவான், கலராக இருப்பான். நம்ம வெயிலில் போட்டுன்னு வந்தாக்க வெயிலில் பட்டோன்னா என்ன ஆகுது, அந்த இடம்லாம் கருத்து போயிடுது. அதனால க்ளவுஸ்லாம் போட்டுட்டு வண்டி ஓட்டும் போது போட்டுக்கிறாள்ல. ம் அந்த மாதிரி ட்ரெஸ்ஸை கழட்டினா கலராக இருப்போம். ட்ரெஸ்ஸு வெளியிலன்னா என்னது சாப்பிட்ற பொருள், வடை பண்ணுவாங்க, அப்புறம் இட்லிக்கு போட்டுப்பாங்க, களி பண்ணுவாங்க.
உளுந்து,
ஆ உளுந்து தான் அது.
கருப்பு உளுந்து,
ம் கருப்பு உளுந்து. கோபம் வந்தால் படம் எடுப்பான், படம் எடுக்கிறதுனாலே உயிரையும் விட்டுருவான்.
பாம்பு.
ம் சினிமா டைரக்டர் படம் எடுத்தால் உயிரை விட்டுருவாளா? கஷ்டப்பட்டு உயிரை விட்டு படம் எடுப்பா. அது சக்ஸஸ் ஆச்சுன்னா சந்தோஷமாக இருப்பாள் இல்லை? ம் இது கோபம் வந்தால் படம் எடுக்கும்.
ம்
கோபத்தில் என்ன யாராவது அடித்தாங்கன்னா அது பாதுகாக்கிறதுக்கு அது படம் எடுக்கிறதுல.
ம் ம்
நம்ம அடிச்சிட்டோன்னா அது நல்லா அது உயிரையே விட்டுடுறது. நம்ம எதுவும் பண்ணாத வரைக்கும் அதை எதுவும் பண்ணக்கூடாது. பத்திரமா பிடிச்சி அங்கே அந்த வனத்துறையில் கொண்டு போய் கொடுத்துடணும். அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டா பாம்பு பிடிக்கிறவங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஏற்றி வைத்து அணைத்தால் எரியும் வரை மணக்கும், அது என்னது?
ஊதுவத்தி,
ஆ ஊதுவத்தி. ஊதுவத்தி ஏற்றி அணைச்சி வச்சிட்டோன்னா அது பாட்டுக்கு வாசனையாக இருக்கும். காலில் தண்ணீர் குடிப்பான், தலையில் முட்டையிடுவான், அவன் யார்? காலில் தண்ணி குடிக்கும்.
தென்னை மரம்,
ஆ தென்னை மரம். தென்னை மரத்துக்கு உணவு தண்ணீர். தண்ணீரை குடிச்சிட்டு எவ்வளோ தென்னங்காயாக கொடுக்கும். தென்னை மரம் தான் அது. அடித்தாலும் உதைச்சாலும் அவன் அழமாட்டான். அவன் யார்? இவனை அடித்தாலும் உதைச்சாலும் அழமாட்டோம். விளையாட்டுலலாம் வச்சுட்டு இருக்கோம். இவன் இல்லாத விளையாட்டு இல்லை. இவன் அந்த விளையாட்டில் இருக்கிறதுனால அவன் சந்தோஷமாக ஆடுறா. அது சந்தோஷப்படுறதுக்காக அது அடியும் உதையும் வாங்கிக்கிறது, தாங்கிறது. அது என்னது? காற்றை உள்ளுக்குள்ளே வச்சுண்டு என்னது அது?
வெளியில
ஆ ஆ மூச்செல்லாம் வெளில விடாதே, காற்றை உள்ளே வச்சுக்கோ. உள்ளே வச்சுக்கிறதுனால அது குண்டாக இருக்கும். அது நம்மளால் அடி அடின்னு அடிப்போம், உதைப்போம், அதுலேருந்து ஸ்கோர் போட்டுகிட்டே வருவாள்.
பலூன், பலூன், ஃபுட்பால்,
ஆ ஃபுட்பால் பந்து தான் அது. எவர் கையிலும் சிக்காத கல் எங்கும் விற்காத கல். அது கல்?
விக்கல்.
ஆ விற்கலை, பணம் கொடுத்து வாங்குற கல் கிடையாது. அதனால் எங்கேயும் விற்கவும் மாட்டாங்க. யாருக்கு யார்கிட்டேயும் சிக்காது. விக்கல் நமக்கு வந்ததுன்னா நம்மக்கிட்ட தானே இருக்கும், யாரும் அதை பிடுங்கவும் முடியாது. விக்கல் தண்ணி குடித்தா நின்று போயிடும். தாய் குப்பையிலே மகள் சந்தையிலே, அவள் யார்? யார் அது?
அது என்ன?
நெல்லு.
ம் நெல். உமி வெளில போயிடும். நெல் நெல்லை எடுத்துட்டு போய் சந்தையில் கொடுத்து அதை வாங்கி அதை அரிசியாக மாற்றி எல்லாரும் உபயோகப்படுத்திப்போம். நெல் தான் அது. உயிரில்லாதவன் சொன்னதை திரும்ப சொல்வான், அவன் யார்? ம் ம் எதிரொலி.
எதிரொலி.
எதிரொலி கேட்டான் வானொலி படைத்தான். தெரியுமா? அந்த பாட்டு கேட்டிருக்கியா? ம் வானொலி வந்தது, அப்புறம் டேப் ரெக்கார்டர், ஸ்பீக்கர், அப்புறம் ஒவ்வொன்றா வந்து டிவி எல்லாம் வந்து இப்போ நெட்டு, ஃபோன் இவ்வளோ தூரம் வந்தாச்சு தெரியுமா? எதிரொலி கேட்டான் வானொலி படைத்தான். அதான் எதிரொலி தான் அது. நம்ம என்ன சொல்கிறோமோ திருப்பி சொல்லும். உலர்ந்த கொம்பிலே மலர்ந்த மலர், அது என்ன? உலர்ந்த கொம்பு, ட்ரையாக இருக்கிற கொம்புல பூ மலர்ந்துருக்கும். ஈரமாக இருக்கிறதுலேருந்து தானே பூ வரும். ம் அது உயிருள்ள பூ. என்ன பூ சொல்லு? என்னது?
எனக்கு
மறந்தாச்சு. மழைக்கு என்ன எடுத்துட்டு போவோம்?
கொடை கொடை கொடை.
ம் மழைக்கு இப்போ அதிகமாக வெயில் அடிக்கிறது, வெயில் தாங்க முடியாம மயக்கம் போட்டு விழுந்துருவோம்ல, சேஃப்டிக்கு குடை எடுத்துட்டு போகணும். உலர்ந்த கொம்பிலே மலர்ந்த மலர் குடைதான் அது. சின்ன சின்ன சாத்தான் வயிறு பெருக்க செத்தான், அவன் அவன் யார்?
அவளா?
அவன் அவன் சாத்தான்னா ஆண் தானே. ம் சின்ன சின்ன சாத்தான் வயிறு பெருக்க செத்தான்.
சரி.
சி குட்டியாக இருக்கும், அதுலேருந்து வெளியில் வர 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 அது வெடிச்சுட்டு வெளில வந்துடும். என்னது அது? அதுலேருந்து திரி எடுப்போம், காதுக்கு வச்சுப்போம், பட்ஸு ரெடி பண்ணுறாங்க, பெட்டு ரெடி பண்ணுறாங்க, தலகாணி ரெடி பண்ணுறாங்க.
இது நூல் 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 நூல். பஞ்சு.
பஞ்சு தான் அது. பருத்தி, பருத்தி கொட்டையிலேருந்து வரும்ல, பருத்தி தான் அது.
பருத்தி, அதுக்கு பருத்தி கொட்டை பேசாம குடோன்ல இருந்து.
<laughs> கொடோனில் இருந்தால் வீணாக போயிடும்ல, அதோட வேலையை அது பண்ண வேண்டாமா? எல்லாருக்கும் பயனளிக்கிறதுக்கு தான் அதை படைச்சிருக்கா. அது பாட்டுக்கு கொடோனில் இருந்ததுன்னா வீணாக போயிடும். பருத்தி தான் அது. பருத்திக்கெல்லாம் விலை கம்மியாக கிடைக்கிறதுன்னு கொஞ்ச நாள் ஸ்ட்ரைக் பண்ணாங்க, அப்புறம் சரியாயிடுதுன்னு நினைக்கிறேன். தெரியுமா உனக்கு? ம் பருத்திலேருந்து தான் பஞ்சு கிடைக்கிறது. பஞ்சுனால நிறைய உபயோகப்படுறது நமக்கு பருத்தி. பருத்தி தான் அது. இதோட விடுகதையை முடிச்சுக்கலாம். மறுபடியும் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.